லட்சுமி நாராயணன் அவர்களுக்கு சந்தன மாலையை நம்மளுடைய மாநில தலைவர் கங்கா அவர்கள் அணிவிப்பார்கள். நம்மளுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை செய்வார்கள். நம்மளுடைய தேசிய செயலாளர் டி.எஸ். நடராஜன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார்கள். அடுத்தபடியாக நம்மளுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு முன்னாள் கல்வி அதிகாரி சாமி சத்தியமூர்த்தி அவர்களை மேடைக்கு வருமாறு, சிறப்பு செய்ய மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். நம்மளுடைய மாநில பொருளாளர் சிறப்பு செய்கிறார்கள். நன்றி. அடுத்ததாக மாநில துணைத் தலைவர் முற்போக்கு எழுத்தாளர் சமயத்தினுடைய தேசிய செயலாளர் டி.எஸ். நடராஜன் அவர்களுக்கு சுதந்திரராஜன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அங்கே இருக்கக்கூடிய இதே போன்ற இலக்கிய அமைப்புடைய பொதுச் செயலாளர் PW Vallaru Sivaprakash அவர்களுக்கு சிறப்பு செய்ய மருத்துவர் ஜெயராமன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அப்படியாக நம்மளுடைய மாநில துணைத் தலைவர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பை புதுக்கோட்டையிலிருந்து வழிநடத்தக்கூடிய அகில இந்திய சமய நிறுவனத்தினுடைய தேசிய செயலாளர் ஒருவரான டி.எஸ். நடராஜன் அவர்கள் உங்களிடையே.
அன்பானவர்களே, நம்ம பேர் சொல்லிட்டே போனால் இன்னைக்கு நாளே கடந்துரும். எங்களுடைய தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்துடைய தலைவர் தம்பி கங்கா, பொதுச் செயலாளர் தோழர் அறம், அகில இந்திய முற்போக்கு சங்கத்தினுடைய தேசிய தலைவர் லட்சுமி நாராயணா உள்ளிட்ட இந்த அவைக்கு வணக்கம். நான் சொன்ன மாதிரி பேர் சொன்னால் நான் இங்கே உள்ளவங்கள்ட்ட பல பேருடைய, ஏன்னா மேடையில் உள்ளவங்களை சொல்லலாம், வந்திருக்கக்கூடிய பல பேருடைய பேர்களை என்னால் சொல்ல முடியும். ஏன்னா 28 அவர் சொன்னார்ல, புதுக்கோட்டையில் இப்போ இருந்தேன், இப்போ நான் புதுக்கோட்டையில் இல்லை, சென்னையில் இருக்கேன். ஆனால் புதுக்கோட்டையில் 28 வருஷமாக நான் அறந்தாங்கி, புதுவயல், பட்டுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி இதெல்லாம் ஸ்டேஷன் மாஸ்டராக பணிபுரிந்திருக்கிறேன். ஆனால் அந்த டயத்தில் என்னுடைய குடும்பம் அறந்தாங்கியில் இருந்தது. எப்படி என்னுடைய ரயில்வே தொழிற்சங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா பேரும் எனக்கு தெரியும், கிட்டத்தட்ட தெரியும். நான் தொழிற்சங்க கூட்டத்துக்கு இப்பவும் ஓய்வு பெற்ற தொழிற்சங்கத்துக்கு போகிறேன், முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா பேரும் என்னால் சொல்ல முடியும். அதே மாதிரி தான் புதுக்கோட்டை கலை இலக்கிய பெருமன்றம் இப்போ வந்த புதிதாக வந்த வரவுகள், ஈவன் இப்போதான் சுறா எழுச்சியாக சுறா, சோலச்சி, துவாரகா சாமிநாதன் அந்த படைப்பாளிகள் வந்திருக்காங்க. அப்போ அப்படி கூட இல்லை. அந்த கட்டத்தில் புதுக்கோட்டையில் கலை இலக்கிய பெருமன்றம் சொல்லி தெரியும். நீங்கள் அந்த தோழர் ரமணி சொல்வார், அப்போ இருந்த மாநில குழு பட்டியலில் அதிக எண்ணிக்கை பெற்ற கிளைகள் புதுக்கோட்டையில் இருந்தன. அந்த வரலாறு, இப்படிப்பட்ட வரலாறு படைத்த வரலாறு. அவர் ஞானாலயா கிருஷ்ணமூர்த்தி சொன்னார், புதுக்கோட்டை வரலாறுல, அந்த புதுக்கோட்டை வரலாறுல கலை இலக்கிய பெருமன்றம் எழுச்சியோடு இருந்த அந்த காலகட்டத்தை நாம் நினைவு கூற வேண்டும். இவங்க அதைத்தான் அம்மா அறக்கட்டளை, அம்பிகா அறக்கட்டளை நிறுவன தலைவர் சந்திரா ரவீந்திரன் அருமையாக சொன்னார். கொஞ்ச காலம் கொஞ்சம் சுணக்கமாக இருந்து தொய்வாக இருந்தது. இப்பொழுது மீண்டும் எழுச்சியாக இருப்பதை பார்த்து மிக மகிழ்ச்சியாக உள்ளது என்று சொன்னார். எனக்கும் அதே மாதிரி தான் நம்ம உருவாக்கின அந்த அமைப்பு மீண்டும் ஒரு புனரமைப்போடு செயல்படுவது என்பது மிக மிக மகிழ்ச்சியாக உள்ளது. அருமையான நிகழ்வுகள். துவாரகா சாமிநாதனுடைய சப்தகன்னிகள் நாவல் வெளியீடு, கவிஞர் அழ கணேசனுடைய 3 கவிதை தொகுப்புகள், புதுக்கோட்டை வஞ்சி நாடு முதல் புதுகை வரை என்ற சுறாவினுடைய 3 நூல்களுடைய வெளியீடு மிக சிறப்பாக நடந்தது. அதோடு நம்முடைய ஞானாலயா கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய அவர் ஆரம்பித்து வைத்த விடுதலை போராட்ட காலத்தில் ஆரம்பித்த ஜனமித்திரன் அந்த இதழ் சிற்றிதழுடைய நூற்றாண்டு விழாவும் சீரும் சிறப்புமாக இருந்தது. அவர் நம்முடைய ஸ்டாலின் சரவணன் முற்போக்கு எழுத்தாளர் சங்க மாவட்ட பொறுப்பாளர் சொன்னார், அவர் ஒரு நூலகம்ங்கார். அது 100க்கு 100 மேலே உண்மை. அவர் வந்து ஞானாலயா கிருஷ்ணமூர்த்தி வந்து என்சைக்ளோபீடியா மாதிரி நூலகம் சொன்னார். அதையும் தாண்டி நாங்கள் அங்கே கடலுக்கு மன்றம் நம்முடைய பணியில் அந்த அமைப்பை கட்டி காக்கும்போது பல தடவைகள் ஞானாலயா கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறார். இன்றைக்கி அவர் ஜீவாவை பற்றி பேசலை. பல இடங்களில் ஜீவாவை பற்றி அவர் பேசினா மணிக்கணக்காக கேட்டுட்டு இருக்கலாம் அவருடைய வரலாறு. ஏன்னா ஜீவாவோட நெருங்கி பழகியவர் அவர். அனைவருக்கு தெரிந்திருக்கும், சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. அவருடைய வீடுல அவருடைய செட்டில்மெண்ட் பணத்தை பூரா வச்சு ஒரு புத்தகங்கள் வாங்கி லைப்ரரியை பராமரித்து PhD ஆய்வு பண்ணக்கூடிய மாணவர்களை உள்ள கூட்டு தங்க வச்சு சாப்பாடு போட்டு அவங்க அந்த அவருடைய புத்தகங்களை நோட்ஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் பண்ணார். எப்படிப்பட்ட ஆசிரியர் பாருங்க. அவருடைய துணைவியாருடைய துணையும் அதில் போற்றத்தகுந்தது. அவர் வரலாறு சொன்னார்ல, நம்ம புதுக்கோட்டையினுடைய வரலாறு சுறால் புத்தகத்தை மாதிரி அவர் தலைக்குள்ள ஏகப்பட்ட புத்தகங்கள் எழுதலாம். அப்படிப்பட்ட ஒரு அரிய பொக்கிஷம் அவர். அவரை விட்டா இன்னும் பேசிக்கிட்டே இருப்பார். அவர் சொன்ன இன்னும் பேசிக்கிட்டே இருப்பார், நம்மளும் கேட்டே இருப்பார். சிவராத்திரி மாதிரி நாள் போய்கிட்டே இருக்கும். தோழர்களே, அருமையான இந்த நூலை அழகாக வடிவமைத்து கொடுத்த என்சிபி பதிப்பகத்தாருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா ராஜேஸ்வரி கோதண்டம் அம்மா எங்களுக்கு மூத்த வழிகாட்டி, எங்களுடைய தலைமை குழுவில் இருந்து எங்களுக்கு வழிகாட்டி கொடுத்திருக்கிறார்கள். அந்த அம்மா மொழிபெயர்த்து குறுகிய காலத்தில் அவங்களுடைய பணியை சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டாங்க. தப்பு நம்ம மேலே தான், கொஞ்சம் காலதாமதம் ஆகிவிட்டது. ஆனால் அதுவும் ஒரு வகையில் நல்லது. ஏன்னா அந்த காலதாமதம் ஆனதுனால தான் நம்முடைய அகில இந்திய முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய தேசிய தலைவர் பொன்னிலனுக்கு பிறகு வந்தவர், அவருடைய சாகித்ய அகாடமி தெலுங்கு அவருடைய நூல் ஆய்வுக்கட்டை நூலுக்கு பரிசு பெற்றிருக்காரு. அந்த பரிசு பெற்றதோடு சேர்த்து நம்ம பாராட்டணும்னு புதுக்கோட்டைக்கு ஒரு அந்த ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்ததுக்கு. ஆகையால் ஒரு வகையில் அந்த தாமதமானதும் கூட ஒரு வகையில் நல்லதுதான் அப்படின்னு சொல்லணும். இந்த நூல் வந்து வெறுமனே சாரதாவினுடைய பயோகிராஃபி, அந்த வாழ்க்கை சரிதம் அது மாத்திரம் இல்லை. சாரதா வந்து 2 வயசுலேயே அவங்க அம்மா இறந்து போனாங்க, ரொம்ப வறிய வாழ்க்கையில் இருந்தாங்க. அவர் சொன்னார்ல, மிக மிக எளிய வாழ்க்கை நடத்தினவர் சொன்னார்களா. அதே மாதிரி சோழச்சி சொன்னார், குறுகிய காலத்தில் 31 வயசுல இறந்து போயிட்டாங்க. நீங்கள் அநேக கவிஞர்களை பாரதி முதற்கொண்டு நம்ம தமிழ் மொழி முதற்கொண்டு எத்தனை இலக்கியவாதிகள் எடுத்து பாருங்க, எல்லாருமே அற்ப குறுகிய வாழ்க்கையில் போனவங்க. ஜான் கீட்ஸ் அவன் அரிய வாழ்க்கையில் உயர்வு விட்டான். ஆனால் அவன் உயர்வட்ட காரணம் என்னன்னா மோசமான விமர்சனங்கள், அவன் மேலே கேள்விக்கணைகள் தொடுக்கப்பட்டு அதே நொந்து நொந்து ஜான் கீட்ஸ் இறந்து போனான். Beauty is truth, truth is பியூட்டின்னு சொன்னவன். The thing of beauty is joy for ever. அழகுங்கிறது சும்மா பளபளன்னு இருக்குது, பார்க்கறதுக்கு அழகு அதல்ல, உள் மனம் அழகு. அந்த அழகு thing of beauty is joy for ever John Keats சொன்னான். அவன் இறந்ததும் கிட்டத்தட்ட ஒரு வயசு இறந்து போயிட்டான் எல்லா தலைவர்களும். அதே மாதிரி our sweetest songs are those that tell of saddest thoughts. Shelley Sarada வறிய நிலையிலிருந்து அவற்றிலிருந்து வந்த அந்த பிளம்பு, கருத்து பிளம்பு, அதாவது ஒரு விதை மாதிரி இருந்து அந்த விதை எப்படி பூமியிலிருந்து மீறிட்டு கிளம்பி அது வந்து செடியாகி மரமாகி எப்படி பெரிய அளவில் பரிணமிக்குதோ அதே மாதிரி சாரதா வந்து சுயம்பு, அம்மா அதில் மொழிபெயர்த்துவாங்க, சுயம்பாக எழுந்தவன் அப்படின்னு அதில் சொல்லுவாங்க. தெலுங்கு ஒரு விமர்சகர் மிக அருமையாக அதை சொல்லியிருக்காரு. அதான் அம்மா அதை மேற்கோள் விட்டு காட்டியிருக்காங்க. சுயம்பு அவர் வந்து விதையாக இருந்து பூமியை பிளந்து மேலே வந்தவரே அப்படின்னு ராமா பைராவு என்ற ஒரு விமர்சகர் அருமையாக சொல்லியிருக்காரு. இது வந்து நான் சொன்ன மாதிரி வெறும் வாழ்க்கை சரிதம் மாத்திரமல்ல, ஒரு டிடெக்டிவ் நாவலிஸ்ட், துப்பறியும் எழுத்தாளர் கே கானு, அவர் ப்ளூ டைமண்ட் அவருடைய டிடெக்டிவ் நாவல் துப்பறியும் அந்த நாவலை சாரதாக்கு அர்ப்பணிச்சிருக்கிறார். Dedicated to Sarada. ஏன்? அவரு ஹோட்டலில் சாரதா சர்வராக பணிபுரிந்த அந்த ஹோட்டலில் அவர் வந்து சாப்பிடும் போது அதெல்லாம் அவருக்கு பின்னாடி தெரியுது. பின்னாடி தெரிஞ்ச பிறகுதான் அவருடைய நாவல் துப்பறியும் டிடெக்டிவ் அந்த நாவலை வந்து அவருக்கு சமர்ப்பணம் பண்றாரு. முதல்ல தெரியாது, அப்புறம் தெரிஞ்சு யாரு அவர் மேடம், அதுதான் நம்ம நீங்க சாப்பிட்டீங்களா ஹோட்டலில் உங்களுக்கு சர்வ் பண்ணார்களா அந்த சாரதா அப்படியான்னு சொல்லி அவருடைய புகழ்மிக்க அந்த ப்ளூ டைமண்ட் என்ற அந்த குப்பையும் நவீனத்தை நாவலை வந்து சாரதாக்கு அவர் சமர்ப்பணம் பண்றார். பாருங்க. அது மட்டும் இல்லை, அவருடைய அக்கா கணவர் பீமாராவ், ஏன்னா வயிற்று பொழப்பு பார்க்கணுமே, புதுக்கோட்டையிலேருந்து போகும்போது ரொம்ப வறிய நிலை. சென்னைக்கு போகிறாரு, தென்னாலிக்கு போகிறாரு. 13 வயசில் ஹோட்டலில் வேலை செய்கிறாரு. அவருக்கு அது தெரியாது, இருந்தாலும் வயிற்று பொழப்புக்காக ஹோட்டலில் வேலை செய்தார். ஹோட்டலில் வேலை செய்யும் போதே எல்லாத்தையும் கூட்டு கூட்டு கூட வேலை பார்க்கக்கூடியவங்களாம் கூட்டு கூட்டு இலக்கிய தாகம் அவங்களுக்கு ஊட்டுறாரு. அவங்க எல்லாத்தையும் வேலை நடக்கும்போது இவர் பாடம் படிப்பார். இலக்கிய பணியை, இலக்கிய தாகத்தை அவங்கள்ட்ட கூட வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு உண்டு பண்றாரு. அப்போ அவ அக்கா மாப்பா சத்தம் போடுறாரு, சட்டை பண்ண மாட்டார். அப்பமே இடதுசாரி சிந்தனை பொது உடைமை இயக்கத்தில் அவர் ஆரம்பிச்சார். அதான் நீங்க பார்க்கணும். அவர் வந்து இருந்தார், வாழ்ந்தார், குறுகிய வாழ்க்கையில போயிட்டார், அதல்ல. நம்முடைய கட்சியினுடைய முக்கியமான பங்களிப்பை யாரு வறிய நிலையில உள்ளவர் செஞ்சார். ஜெய் ஜெய் என குரல் எழுப்படா தெலுங்கா, பலநாடு உணதா, பலநாடு உணதடா, வெலநாடு உணதடா, இந்த ராஜ்யமே இந்த நாடே உனக்கு அப்படின்னு எழுச்சி குரல் எழுப்பினார். பொதுவுடைமை குரல், நம்முடைய கட்சியுடைய குரல். அப்பப்போ அடியும் விழும், வத்தான் அவரை அடிப்பார், எல்லாம் சரி. ஆனால் பெசரட்டுன்னு ஒன்று உண்டு. நம்ம அடைன்னு சொல்லுவோம்ல, அந்த அடை, பாசிப்பருப்பு அடை, அதுக்குள்ள மாவை பிசைஞ்சு அந்த அடையில வந்து எழுதுவாராம். நம்ம சில சமயம் மாவுல எழுதுவோம்ல, தோசையில ஏதாவது அதை அந்த அடையில எழுதுவாராம். என்ன? கட்சியினுடைய சிம்பல், கட்சியுடைய சிம்பல் கோஷம், அதை அதில் எழுதுவார். பாருங்க, வீர தெலுங்கானா போராட்டம் அவருடைய படைப்புகளில் அப்படியே மின்னும். அதை சொல்வார். அறிவியல் பறக்கும் தட்டு வருது, பறக்கும் தட்டு வந்து இங்கே வந்து இறங்கின உடனே இவங்க போய் பார்க்க போகிறாங்களாம். என்ன வினோதமாக இருக்கேன்னு போய் பார்த்த உடனே கேட்குறாங்க, இல்லை நாங்கள் போகிறோம், எங்களுக்கு இந்த நாடு பிடிக்கல. ஏன்? இங்கெல்லாம் சகிப்புத்தன்மை அற்றவர்கள். இப்போ நினச்சி பாருங்க, இப்பவும் பொருந்தது. சகிப்புத்தன்மை அற்றவர்கள் எதுக்குத்தாலும் சண்டை போடுறாங்க, அன்பு செலுத்தாதவங்க, இந்த நாட்டில் நாங்கள் இருக்க இஷ்டம் இல்லைன்னு திரும்பி அந்த பறக்கும் தட்டில் ஏறி போகிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு இலக்கியவாதி நினச்சி பாருங்க. அம்மா அழகாக சொல்லியிருப்பாங்க. அதாவது சாதி சமயமற்ற அந்த ஒரு பார்வையில் பாரதியினுடைய கருத்து சாயல், பாரதியினுடைய கருத்து சாயல் அவங்களுக்கு அவர்கிட்ட நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நம்ம பெனகொண்டா லட்சுமி நாராயணா வந்து அந்த சாரதா பற்றிய நூலை தெலுங்குல எழுதினவர் விகாரி. அவர் ஒரு LIC மிகப்பெரிய அதிகாரி. இந்த விகாரிக்கு சப்ளை பண்ணவர். All materials, all documents about Sarada were given, supplied by our national president. அப்போ அவருக்கும் அது பங்கு இருக்கு பாருங்க. அந்த நூல் வர்றதுக்கு அவருக்கும் பங்கு இருக்கு. அதனாலதான் 2023 ஜபல்பூர் மாநாட்டில் அவர் தேசிய தலைவராக நம்ம பொன்னியலன் அண்ணாச்சிக்கு, பொன்னியலன் அண்ணாச்சி இன்னைக்கு வந்திருந்தா இன்னும் நல்லாக இருந்திருக்கும். கொஞ்சம் அவருக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை. அவர் சொல்வதை பார்த்தா இன்னொன்று எனக்கு ஞாபகம் வருது. அவர் சொல்வார், ஞானாலயா கிருஷ்ணமூர்த்தி பேச பிறகு நம்மளாம் பேச முடியாது. பொன்னியலன் சொல்வார், நல்ல பலாப்பழம், நல்ல மாம்பழம், அதை சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வேற ஏதாவது ஒரு சின்ன வாழைப்பழம் இல்லை காப்பி கொடுத்தா அதெல்லாம் வேண்டாம், அந்த மனம் எனக்கு வாயில் அப்படி இருக்கு, இது தேவையில்லைம்பாரு பொன்னியலன். அதே மாதிரி ஞானாலயா கிருஷ்ணமூர்த்தி பேச பிறகு நம்மளாம் பேசுறதுக்கு இந்த மேடையில் நிற்கிறதுக்கு முடியாது. அவர் பாருங்க மட திறந்த வெள்ளம் மாதிரி பண்ணுவார். அந்த பொன்னியலனுக்கு பிறகு அகில இந்திய முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கிறதுக்கு மேலிருந்து தகவல் வருது. அது நம்ம எடுக்கணும். எங்கேருந்து எடுக்கணும்? The president must be from southern side அப்படின்னு சொல்லி தென் பகுதியில் நம்முடைய தோழர் வெனகுண்டா லட்சுமி நாராயணன் தவிர வேற ஆள் இல்லை. எல்லாருடைய ஒரு he was not elected but selected. அவர் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் தேசிய தலைவரானார். அன்னைக்கு இரவே அவரை நாங்கள் தனிப்பட்ட முறையில் தெரியும், மறுநாள் சொல்ல போகிறாங்க. ஏன்னா நம்ம அந்த டிராக்டர் கமிட்டியில் நம்ம இருந்தாலும் நமக்கு தெரியும். இரவு போய் கங்கா, மாநில தலைவர் கங்கா, பொதுச் செயலாளர் அறம், நாங்கள் எல்லாம் போய் அவரை ரூமில் போய் பார்க்கும்போது தான் கேட்குறாரு, புதுக்கோட்டைன்னு ஒரு ஊர் தெரியுமா? ஆனால் நான் வேலை பார்த்து 28 வருஷமாக இருந்தேன். அந்த புதுக்கோட்டையில் சாரதான்னு ஒருத்தர் சின்ன வயசில் பிறந்து எங்கள் தெனாலிக்கு வந்து பெரிய ஆளாக இருக்காரு. அவரை பற்றி ஒரு அவர் பிறந்த மண் எப்படி பாரதி பிறந்த மண்ணில் எட்டயபுரத்தில் நம்ம தொடர்ந்து விழா எடுக்கிறோமோ, அவர் முதல் முறையாக புதுக்கோட்டையில் அவர் பிறந்த அந்த மண்ணில் ஒரு விழா எடுக்கணும், உதவி பண்ணுவீங்களான்னு கேட்டார். அழகாக நாங்கள் மனம் உவந்து நடத்தினோம். இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த எனதருமை தம்பிகள் புதுக்கோட்டை கலைஞர் குழும தோழர்களுக்கும் பொதுவுடைமை இயக்க தோழர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பிகள் ஏன் சொல்கிறேன்னா, அந்த புதுக்கோட்டையில் இருக்கலாம். என் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து நம்ம வந்து நண்பர்னு சொல்லலாம், தோழர்கள் சொல்லலாம். தோழர்களை விட தாண்டி மாமன் மச்சான் தம்பி அப்படின்னு சொல்றது, அந்த மாதிரி தான் நான் அந்த எல்லா தம்பிகள்னு சொல்றேன். அது நீங்க அதே the same thing will be reflected in our Lakshmi Narayana. அவர் வந்து எதையும் ஜோவியில் எடுத்துக்கிடுவாரு. எங்களை கூப்பிடும்போது பிரதர் தான் கூப்பிடுவார். பாருங்க, ஈவன் காம்ரேட்ஸை விட அடுத்து இன்னும் தாண்டி எங்களை கூப்பிடும்போது பிரதர் அப்படின்னு தான் கூப்பிடுவார். இன்னும் அதை வந்து சொல்லுவாங்களே, தோன்றின் புகழோடு தோன்றுக, தோன்றலின் அத்திலார் தோன்றலின் தோன்றாமை நல்லு. அவர் தான் not by birth. புகழோடுனா நீ பிறக்கும் போதே உயர்ந்த ஜாதியில பெற, அதெல்லாம் அர்த்தம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் இல்ல, கேளீர் அதான் அர்த்தம். எல்லாரும் சுற்றம், எல்லாரும் இந்த சொல்றதெல்லாம் கேளுங்க அப்படி இல்லை, எல்லோரும் சுற்றம். உயிர் நீப்பின் கவரி மான் இல்ல, கவரி மா, அது பனிப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த மான். அதே மாதிரி இதுல வந்து இந்த சபையில தோன்றின் புகழோடு தோன்றுகன்னு சொன்னாங்க. இது இருக்கக்கூடிய எல்லா மேடையில் இருக்கக்கூடிய எல்லாரும் பிறப்புனால அவங்க மேலே வரல, அவங்களுடைய பணி கலையிலக்கிய பெருமன்ற பணியாக இருக்கட்டும், அம்மா மாதிரி சமூக பணியாக இருக்கட்டும், பொதுவுடைமைக்க பணியாக இருக்கட்டும், அவங்களுடைய அந்த பணியினால மேலே தோன்றி புகழோடு தோன்றுங்க அப்படி வந்திருக்காங்க. சில வார்த்தைகள் அவர் வந்து சாகித்ய அகாடமி பேர் பெற்றாலும் சொன்னேன். நான் சொன்னேன், எதையும் he will take it easy, ரொம்ப ஜோவியலாக எடுத்துக்கிடுவார், பிரதர் தான் கூப்பிடுவார், எல்லாம் பண்ணுவார். அவருடைய அவார்டு, அவர் வந்து ஹைதராபாத் பார் அசோசியேஷனுடைய லீடிங் லீகல் ஃபெட்டர்னிட்டி. அவர் வழக்கறிஞர் ஆயிரத்தில் ஒருவர், ஆயிரத்தில் ஒருவர் என்ற அவார்டு வாங்கியிருக்கார். இவர் சாகித்ய அகாடமி அவார்டு நம்ம இப்போ அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. வழக்கறிஞர் இருந்து ஆயிரத்தில் ஒருவன், one in millennium award வாங்கினவர் நம்முடைய தேசிய தலைவர் லட்சுமி நாராயணன் அவர்கள். தெலுங்கு யூனிவர்சிட்டி, தெலுங்கு பல்கலைக்கழகம் அவார்டு கொடுத்துருக்கு. பல பல award. 50 years continuously from his boyhood he is in our left movement, is committed to Marxism number 1. அதை விட்டு கொஞ்சம் கூட பிறழாதவர். ஆனால் ஜோவியலா பேசுவார், எல்லாம் சேர்ந்தான். சுற்றும் விளை சுடரோ கண்ணம்மா சூரிய சந்திரரோ, சூரிய சந்திரர், யார்கிட்ட சூரியன் மாதிரி பார்க்கணும், யாரை சந்திரன் மாதிரி குழுமை பண்ணக்கூடிய தெரிஞ்சவர். எல்லாம் ஜோவியலா பேசுவார். ஆனால் கேட்க வேண்டிய இடத்துல எங்களுடைய PWA குழுவில் வந்து ஹிந்தி தலதூக்கும் போது ஸ்டெபனா எதிர்ப்பார். நீங்க இம்போஸ் பண்ணாதீங்க, we don't understand this, at least salient points you should tell in English ரொம்ப ஸ்டெபனா சொல்வார்.
அவரையும் இந்த சாரதா புத்தகத்தை பார்த்துக்கிடுங்க. அதே மாதிரி தேசிய தலைவருடைய தீபிகா சாகித்ய அகாடமி அவார்டு வாங்கின அந்த தீபிகா நூலை பாருங்க. சாரதா புத்தகம் எப்படி வெறும் வாழ்க்கை சரிதம் மட்டுமல்ல, அது ஆராய்ச்சி கட்டுரைகள் தொகுப்பு. அதே மாதிரி தான் லட்சுமி நாராயணனுடைய தீபிகா நூலும் சாகித்ய அகாடமி வாங்கின ஆராய்ச்சி கட்டுரைகளுடைய தொகுப்பு. இன்னும் சொல்ல போனா சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் நம்முடைய தோழர் அருமை சகோதரர் லட்சுமி நாராயணா இன்னும் தன் வாழ்க்கையில் மேலும் மேலும் புகழ்களை மீட்க வேண்டும். நமது அமைப்புக்கும் அவர் வலிமை சேர்ப்பார். இந்த அருமையான வாய்ப்பை நடத்திய மீண்டும் சொல்கிறேன் என்னுடைய தம்பிகளுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.